மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். நீங்கள் வந்து செய்ய போகிற பயிற்சி ஆசனா வந்து அதாவது லோயர் ஹிப் அப்பர் செஸ்ட், அதாவது இடுப்புக்கும் அப்பர் செஸ்ட்டுக்கும் நம்ம TWISTING பயிற்சி கொடுக்க போகிறோம். அது என்ன ஆகுனாக்கா முக்கியமாக வந்து பேக் பெயினுக்கு சரியாகக்கூடிய பயிற்சி. TWISTING பண்ணுறதால என்ன ஆகுனாக்கா நமக்கு இந்த சியாட்டிக்கா நரம்புகள் வந்து வேலை செய்கிறதுனால சியாட்டிக்கா ப்ராப்ளம் வராது. அதே மாதிரி சைடு வயிறு நமக்கு ஸ்லிம் ஆகும், செஸ்ட்டு நல்லா ஓப்பன் ஆகும். பாருங்கள், காலை நீட்டிக்கணும். நீட்டிக்கணும் பாருங்கள். இந்த காலை ஆரம்பத்தில் இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பாருங்கள். இப்படி வச்சுக்கணும் காலை. இந்த கையை வந்து உங்களுக்கு எவ்வளோ போகுதோ அவ்வளோ பின்பக்கம் வச்சுக்கிங்க. ஏன்னா எவ்வளோ நம்ம பின்பக்கம் வைக்கிறோமோ அப்போ தான் நமக்கு நல்லா நமக்கு TWISTING இடுப்பு கிடைக்கும், அப்பர் செஸ்ட்டுக்கும் நல்லா நமக்கு TWISTING கிடைக்கும். பாருங்கள், இப்படி வச்சுக்கணும். இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கணும், கீழே வச்சுக்கணும். அப்படியே பாருங்கள், அப்படியே பின்பக்கம் எவ்வளோ முடியும், இந்த கை எவ்வளோ பின்னால் போகுதோ அவ்வளோ நமக்கு இடுப்பு நல்லா TWISTING ஆகும். உங்களுக்கு வந்த வரைக்கும் சரி வச்சுக்கின்னு அப்படியே திரும்பி பாருங்கள். செய்யும் போதே உங்கள் லோயர், அதாவது அடியில் இடுப்பு சைடு வயிற்றையும் ஃபீல் பண்ணி உணர்ந்து பாருங்கள். எந்த பயிற்சி பண்ணாலும் நம்ம செய்யும்போது என்ன மாற்றங்கள் வருது அந்த இடத்துல கவனத்தை வச்சு ஃபீல் பண்ணி செஞ்சாக்கா 100% நன்மை கிடைக்கும். சரி, செய்யும்போதே நமக்கு ஆமாம் செய்கிறோம், ஷோல்டருக்கு ஸ்ட்ராங் கிடைக்குது, லோயர் ஹிப்பு கிடைக்குது, சைடு மசில்ஸ் கிடைக்குது. அப்போ அதெல்லாம் நமக்கு உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கும். அப்படி வச்சுக்கின்னு அப்படியே திரும்பி பாருங்கள். நல்லா உங்களுக்கு நல்லா இடுப்புக்கும் சைடு கிடைக்கும். உங்களுக்கு முதல்ல கீழே வைக்கிறது கஷ்டமாக இருந்ததுனாக்கா இப்படி பிடிச்சிக்கிங்க, இங்கே பிடிச்சிக்கின்னு இப்படி திரும்புங்க. இது ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் கீழே வைங்க. அதே மாதிரி மறுபக்கம் கை பின்னாடி வச்சுக்கணும், நிமிந்துக்கணும். இங்கே வச்சுங்க, நான் சொன்ன மாதிரி இங்கே வச்சு நிமிந்தால் தான் நமக்கு TWISTING கிடைக்கும். வளைஞ்சிங்கனாக்கா இங்கே TWISTING கிடைக்காது. நிமிந்தால் தான் நமக்கு ஹிப்புக்கும் பேக் போனுக்கும் சியாட்டிக்கா நரம்புக்கும் பயிற்சி கிடைக்கும். வச்சுக்கினீங்க, கொஞ்சம் இங்கே பிடிச்சிங்க, திரும்பி பாருங்கள். இங்கே வைக்க முடியும் வச்சுக்கின்னு நல்லா திரும்பி பாருங்கள், எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. இப்படி திரும்பும்போதே நமக்கு எங்கெங்கே நமக்கு STRETCHING TWISTING கிடைக்குதுன்னு ஃபீல் பண்ணி பாருங்கள். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பாருங்கள், இந்த காலை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இவ்வளோ கிட்ட வராது, எட்டை வச்சுக்கிங்க. எட்டை வச்சுக்கின்னு இதே மாதிரி கையை பின்பக்கம் வச்சுக்கிங்க. வச்சுக்கின்னு இந்த கையை இங்கே பாருங்க, இங்கே கீழே பிடிச்சிக்கிங்க. இல்லை இப்படி பிடிச்சி, அதாவது ஆரம்பத்தில் உங்களுக்கு கீழே பிடிக்க முடியாது, நல்லா பண்ணுங்கள். இப்படி அழுத்துங்க, அழுத்திக்கின்னு திரும்புங்க. இப்படி இல்லைன்னா ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் அங்கே பிடிச்சிக்கின்னு அப்படியே திரும்பி பாருங்கள். நல்லா பாருங்கள், அப்பர் செஸ்ட்டுக்கு லோயர் ஹிப்புக்கு நல்லா நமக்கு செஸ்ட்டு எக்ஸ்பெண்ட் ஆகும். அதாவது அனைத்து உறுப்புக்கும் பயிற்சி கிடைக்கும். அதே மாதிரி பாருங்கள், கையை முதல்ல உங்களுக்கு தேவையான வச்சுக்கின்னு அப்புறம் நிமிந்துக்கணும். கையை இப்படி வச்சுக்கிங்க. சொன்ன மாதிரி இங்கே பிடி பிடி இப்படி இப்படி அழுத்திக்கலாம். முடிஞ்சால் பிடிங்க, இல்லை இப்படி அழுத்திக்கங்க. இப்படி அழுத்தினா தான் நமக்கு இங்கே TWISTING கிடைக்கும். இன்னும் வந்து கை கீழே வைக்கலாம். அதாவது ஒன்று ஒன்று ஒரு 10 கவுண்ட் பாருங்கள். இப்போ செச்சது டோட்டல் கைக்கு, ஃபுல் பாடிக்கு, இடுப்புக்கு, பேக் போனுக்கு அனைத்துக்கும் பயிற்சி கிடைக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு செஞ்சது இரண்டாவது, அடுத்து மூன்றாவது பாருங்கள். இது ப்ராக்டிஸ் ஆனப்புறம் செய்கிற பயிற்சி பாருங்கள். இப்படி வந்துட்டோம், உட்காந்துக்கணும். இந்த கையை வந்து அப்படியே கொண்டு போயிட்டு அப்படியே முட்டி பிடிக்கணும். இது வந்து கடைசியாக ப்ராக்டிஸ் ஆனப்புறம் செய்கிற பயிற்சி. இது கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனப்புறம் ட்ரை பண்ணுங்கள். இந்த பக்கம் பண்ணிவிட்டோம் நாம, மறுபக்கம் பாருங்கள்.
இந்த கையை வச்சுக்கின்னு இந்த கையை அப்படியே இப்படி போயிட்டு இந்த முட்டை தள்ளும் போது நமக்கு ஆகும். அப்படியே போயிட்டு முட்டை பிடிச்சிக்கின்னு திரும்ப. இப்போ செச்ச பயிற்சி கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் தான் கொஞ்சம் வரும். நீங்கள் அந்த இரண்டு பயிற்சியுமே பண்ணுங்கள். அதிலே உங்களுக்கு நல்லா நமக்கு எல்லாம் ஃப்ளெக்சிபிளாக இலகுவாகும். அதாவது தளர்ச்சியான அப்புறம் ஈஸியாக இருக்கும். ஒன்றும் இல்லை, உட்காந்துட்டோம். இந்த காலை வச்சுக்கணும். அப்படி இந்த கையை உள்பக்கமாக கொண்டு போயிட்டு இப்படி பிடிக்கிறோம். மறுபக்கம் பிடிக்கும்போது பாருங்கள், இது வந்து ஆப்போசிட் காலுன்றதுனால இப்படி இருக்கணும் நமக்கு. இப்படி பிடிச்சிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் இந்த கை இப்படி போகும்போது நமக்கு என்னன்னா கொஞ்சம் ஷோல்டர் கொஞ்சம் லூஸ் கொடுத்த அப்புறம் இந்த பயிற்சி வரும். என்ன இப்படி போகணும்ல, அப்படி போயிட்டு நீங்கள் அந்த ரெண்டு பயிற்சி பண்ணும்போதே உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிடும். அதே செய்யுங்க. முடிஞ்சதுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா நமக்கு ஃபுல்லாக நமக்கு அப்படியே ஃப்ரீயாகி போச்சு பாருங்கள். கை எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகி போச்சு. இடுப்புக்கு, பேக் போனுக்கு, செஸ்ட் நல்லா ட்விஸ்ட் பண்ண நல்லா ஓப்பன் ஆகி போச்சு. நல்ல அருமையான பயிற்சி. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.